அனைவருக்கும் வணக்கம். 1000 முறை தோற்றாலும் லட்சியத்தை கைவிடாதீர்கள், நிச்சயம் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் என்ற சுவாமி விவேகானந்தர் அவர்களின் பொன் வரிகளை நினைவுகூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு. அதற்கு முன்னதாக நீங்கள் ஆசிரியர் மலர் சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசாணை பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு asiriyarmalar.com என்ற இணையதளத்து மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்கு ஆசிரியர்கள் தேவை. அதற்குரிய கல்வி தகுதி பாருங்கள். டிடிஎட் நீங்கள் முடிச்சிருக்கணும். ப்ளஸ் நீங்கள் டெட் பேப்பர் 1ல் பாஸ் பண்ணியிருக்கணும். இருந்தால் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். அடுத்ததை பாருங்கள், இதற்குரிய இன சுழற்சியானது ஓசி பொது ஓப்பன் காம்படிஷன். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்திலுள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இதற்குரிய சம்பளம் அரசு விதிமுறைகள் படி வழங்கப்படும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மற்ற பணிகளை காட்டிலும் இடைநிலை ஆசிரியர் கல்வி தகுதி முடிச்சிருக்கவங்களுக்கு சம்பளம் குறைவு அப்படின்னு. அடுத்ததாக பாருங்கள், பணி அனுபவம்னு கேட்டிருக்காங்க. இந்த காலி பணியிடத்திற்கு, இந்த பணியிடத்துக்கு நீங்கள் பணி அனுபவம் கண்டிப்பாக வேணும். அதாவது குறைந்தது 5 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்றிருக்கணும். அப்படி எந்த முறையில் பெற்றிருக்கணும்னா அரசு பள்ளி அல்லது அரசு நிதியுதவி பெறும் பள்ளி, இந்த 2 பள்ளிகள் மட்டும்தான் பெற்றிருக்கணும். சிலர் நீங்கள் ஏற்கனவே பழைய வீடியோக்களை கமெண்ட் பதிவிட்டிருந்தீங்க, மெட்ரிகுலேஷன் பள்ளி, சிபிஎஸ்சி பள்ளியிலலாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஒவ்வொரு பள்ளியும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் கொடுப்பாங்க பணி அனுபவத்துக்கு, எக்ஸ்பீரியன்ஸுக்காக. அதனால் இந்த பள்ளியானது இப்படி கொடுத்துருக்காங்க. குறைந்தது 5 ஆண்டுகள், அதிகபட்சமாக எவ்வளோ இருந்தால் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடத்திற்குரிய நேர்காணல் வந்து 12/5/2025 காலை 11 மணிக்கு இந்த பள்ளி வளாகத்திலே நடைபெறுது. இந்த நேர்காணலில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய அனைத்து விதமான அசல் சான்றிதழ்களையும் நீங்கள் கையோடு கொண்டு போய் நீங்கள் இந்த நேர்காணலில் கலந்துக்கலாம். அந்த நேர்காணல் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பாடம் நடத்த சொல்லுவாங்க. நடத்தி காட்டினீங்கன்னா செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் பணியேற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த பள்ளியினுடைய முகவரி பாருங்கள். நாதன் கல்வி நிலையம், நிதியுதவி பெறும் துவக்கப்பள்ளி,
சாமிநாதபுரம்,
சேலம் 9, சேலம் மாவட்டத்தில் இருக்குது. ஏற்கனவே சேலம் மாவட்டத்தில் நிறைய நம்ம ஆசிரியர்கள் கேட்டிருந்தீங்க, இடைநிலை ஆசிரியருக்கு வேலைவாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கன்னு. அவர்களுக்கான வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று. அதாவது பள்ளிக்கல்வித்துறை சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு உதவி பெறும் பள்ளியில் அதிகமாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களை பணி நிரவல் செய்து குறைவான ஆசிரியர் உள்ள பள்ளிக்கு, அதாவது மாணவர்கள் அதிகமாக இருக்கணும், அங்கே ஆசிரியர்கள் தேவைப்பட்டால் இதன் மூலமாக நிரவல் செஞ்சுக்கோங்க. புதுசாக எதுவும் நீங்கள் போட வேண்டாம். ஒரு பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிரும், ஒரு சில பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை கூடிரும். அப்படி குறைந்த பள்ளிக்கூடத்திலிருந்து ஆசிரியர்களை எடுத்து அவர்களை அதிகமுள்ள மாணவர்கள் உள்ள பள்ளிக்கு மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. கொஞ்ச நாளாக இல்லாமல் இருந்தது. இது அரசு உதவி பெறும் பள்ளி, அதாவது எய்டட் ஸ்கூலுக்கு இப்போ டிப்ளாய்மெண்ட்டு போட போகிறாங்க. இதன் மூலம் என்ன நடக்கும்னா, புதிதாக காலி பணியிடம் உருவாக்க மாட்டாங்க. இருக்கிற காலி பணியிடத்தை இந்த மாதிரி இடத்த வச்சு நியமிச்சுக்கிடுவாங்க. ஏற்கனவே செலக்ட் ஆகிருக்கவங்களை வச்சு புதிதாக ஆட்களை நம்ம டீச்சர்ஸை எடுக்க மாட்டாங்க. இனி வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா எக்ஸஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கடந்த 5 வருடத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை வேறு, இப்போ 5 வருடத்துக்கு பிறகு இருக்கிற தமிழ்நாட்டோட நிலைமை வேறு. எல்லா அரசு பள்ளிகளையும் மாணவர் எண்ணிக்கை குறையுது. அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் மாணவர் எண்ணிக்கை குறையுது. இப்போ காலை உணவு கொடுத்துருக்காங்க, அது கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. இருந்தாலும் அந்த ரேஷியோ வந்து முன்னாடி இருக்க மாதிரி இல்லை. மக்கள் தொகையும் குறையுது. தனியார் பள்ளிக்கும் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கும் அதிகமாக மாணவர்கள் போகிறாங்க மக்கள். அதனால் அரசு பள்ளியில் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ காலை உணவு திட்டத்தினால கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது கிராமப்புற கல்விகள் மாணவர்களுக்கு. இதை பயன்படுத்தி இன்னும் வருங்காலம் ஸ்ட்ரென்த்து கூடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். புதிதாக போஸ்டிங் எல்லாம் போடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படி போட்டாலும் எய்டட் ஸ்கூலில் உள்ள போஸ்ட்டுகள்லாம் எல்லாத்தையுமே அரசே நேரடியாக போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏன்னா அந்தந்த நிர்வாகம் போடுறதுனால சில இடங்களில் வந்து நேர்மையாக நடக்குது, சில இடங்களில் வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை போட்டுக்கிறாங்க. மொத்தத்தில் ஆசிரியர்களுக்கு நம்ம டீச்சர் ட்ரைனிங்கு பிஎட்டு படித்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. இதை மாற்றுறதுக்கு அரசு முயற்சி செஞ்சால் நல்லாயிருக்கும் நம்மளுடைய கருத்து. இந்த வீடியோக்கள் சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மொழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.